Hi friends, welcome to Harshika Mom channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஏலச்சீட்டு சீட்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வந்து ஏலச்சீட்டா இல்லை ஃபிக்ஸட் சீட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சீட்டும் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டும் வித் கேல்குலேஷனோடு வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து மந்த் ஆன் மந்த் கட்டினா வருது அப்படின்ற மாதிரி ஒரு கேல்குலேஷனோடு பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டேப் பண்ணிங்கன்னா நான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீட்டு பணம் வந்து எப்படி கேல்குலேஷன் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துட்டு, இது ஃபஸ்ட்டு சீட்டு வந்து நமக்கு லாபமா நஷ்டமா அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சீட்டு வந்து ஒரு ஒரு ஊர் பக்கம் ஒரு ஒரு ஏரியா ஒரு ஒரு சைடில் வந்து ஒரு ஒரு மாதிரி சீட்டு நடத்துகிறாங்க. ஏல சீட்டு சில இடத்துல நடத்துவாங்க, சில இடத்துல வந்து குலுக்கல் சீட்டுன்னு நடத்துவாங்க, சில இடத்துல வந்து ஃபிக்ஸட் சீட்டு நடத்துவாங்க. மாதம் மாதம் வந்து இந்த தொகையை தான் வந்து ஃபிக்ஸடாக கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை மாதிரி கொடுத்து ஃபிக்ஸட் சீட்டுன்னு கட்டுவாங்க. சீட்டு மோஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா வந்து சிட் ஃபண்டில் போடலாம், இல்லைனா வந்து இண்டிவிஜுவலாக யாருக்கிட்டனா வந்து போடலாம். நீங்கள் சீட்டு போட போகிறீங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை பாருங்கள் ஃபுல்லாக. அப்படி இல்லைனா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா வந்து சீட்டை வந்து நிறைய இடத்துல நிறைய பேர் ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து பிகினிங்கே நான் சொல்லிடுறேன், சீட்டு உங்களுக்கு நம்பிக்கை தரமான ஆள் இருக்கிறாங்க, உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் சீட்டு உள்ளே போங்க. அப்படி இல்லைன்னா நிறைய சேவிங்ஸ் மெத்தட் நம்ம சேனலில் இருக்குது, அதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் போடுங்க. இப்போ சீட்டு வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு குறிப்பிட்ட அமௌண்ட் போடுறாங்க. நான் வந்து அஞ்சு லட்ச ரூபாய் சீட்டு ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு மட்டும் இப்போ சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து ஐம்பதாயிரம் சீட்டு சொல்லியிருக்கிறேன், ஒரு லட்சம் சீட்டு, ரெண்டு லட்சம் சீட்டு, அதெல்லாம் வந்து தனித்தனியாக ஸ்ப்ளிட்டாக தனித்தனியாக சொல்லியிருக்கேன். இப்போ சப்போஸ் நீங்கள் சீட்டு நடத்த போகிறீங்க, உங்களுக்கு ஒரு பத்து பேர் தெரியும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, உங்கள் கொலீக்ஸ் பத்து பேர் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் சீட்டு நடத்தலான்னா இது மாதிரி வந்து அட்டவணை மாதிரி நீங்கள் சீட்டு வச்சு கூட நடத்தலாம். அப்படி இல்லைனா வந்து உங்களுக்கு மினிமம் வந்து சின்ன அமௌண்ட்டில் வந்து சீட்டு நடத்த போகிற பிகினிங் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சாயிரூவா சீட்டு எப்படி நடத்துறது கூட சொல்லிட்டு நான் வந்து போட்டிருப்பேன். உங்களுக்கு ஏலம் விட்டு எடுக்க தெரியல அப்படின்னா வந்து மாதம் மாதம் இந்த அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் கட்டி இதை வந்து நீங்கள் யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு வந்து ஒரு பத்து பேரில் ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு சீட்டை வந்து நீங்கள் ஸ்பிட்டப் பண்ணி கொடுத்துடலாம். இதில் கண்டிப்பாக வந்து சீட்டு போடுறவங்களுக்கு லாபம் இருக்குதா நஷ்டம் இருக்குதா பார்த்தீங்கன்னா சீட்டு போடுறவங்களுக்கும் லாபம் இருக்குது, சீட்டு நடத்துகிறவங்களுக்கும் லாபம் இருக்குது. நஷ்டம் வர வாய்ப்பு இல்லை. நஷ்டம் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னென்னன்றது நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து லாபமாக பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுற அமௌண்ட்டை விட நமக்கு வர அமௌண்ட் வந்து அதிகமாக தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து அது வந்து லாபம் தான். நீங்கள் ஒரு சீட்டு போட்டுட்டிங்கன்னா அதை வந்து கடைசியாக எடுக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நமக்கு வந்து அது லாபமாக முடியும். நீங்கள் ஸ்டார்டிங்கே எடுத்துட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நஷ்டமாக போக முடியும். அதே மாதிரி வந்து சீட்டை ஒரு கமிட்மெண்ட் இருந்துச்சுன்னா உங்கள் செலவை குறைக்கும். சின்ன சின்னதாக அமௌண்ட்டை வந்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து சீட்டை போடலாம். இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபா சீட்டு போட போகிறீங்க அப்படின்னா மாதம் வந்து ஐயாயிரம் கட்ட சொன்னால் நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து கூட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சேர்ந்து மிங்கிள் பண்ணி கூட அந்த மாதிரி சீட்டை பண்ணலாம். அந்த மாதிரி வந்து சீட்டில் வந்து லாபம் இருக்குது. நஷ்டம்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து உங்களுக்கு நம்பிக்கைக்குரியான ஆளா அப்படின்றத கண்டிப்பாக பார்த்துருங்க. இல்லை எதுனா க இண்டிவிஜுவல்கிட்ட போடலை சிட் ஃபண்டில் போடுறேன்னா அந்த சிட் ஃபண்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கம்பெனியா, இது வந்து நல்லா வந்து நல்ல கம்பெனி அப்படின்ட்டு தேர்ந்தெடுத்துட்டு பாருங்கள். அதே மாதிரி நஷ்டம் வந்து கமிஷன் அண்ட் ப்ளஸ் ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்து கம்பெனிங்களை வந்து ஹையாக எடுக்கிறாங்க. அந்த மாதிரி சீட்டெல்லாம் நீங்கள் போட்டுறாதீங்க. உங்களுக்கு லாபம் கொடுக்குமான சீட்டாக போடுங்க. இப்போ வந்து ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டுனா இருபது நபரும், அஞ்சு லட்ச ரூபாய் சீட்டு இருபது நபரும் எவ்வளோ கேல்குலேஷன் பாட்டு பார்த்துடலாம். இப்போ வந்து ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு வந்து பார்த்திங்கன்னா மாதம் பத்தாயிரமும், அஞ்சு லட்ச ரூபாய் சீட்டு வந்து மாதம் வந்து இருபத்தஞ்சாயிரமும் நீங்கள் கட்டுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ லாபம் வருது அப்படின்ற பார்த்தலாம். ஏழை சீட்டில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா கசர் தொகை அப்படின்னு சொல்லுவாங்க, பீட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பத்து பேரும் கேட்பாங்க. அவங்க கேட்கும் போது வந்து உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஓகேவோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் கேட்கும் போது வந்து உங்களுக்கு வந்து அது ஓகேனா நீங்கள் அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து செகண்ட் சீட் ஆர் வந்து ஃபஸ்ட்டு சீட் சில இடத்துல மாற்றி மாற்றி இருக்கும். அது வந்து யார் நடத்துகிறாங்களோ ஓனர் அவங்க தான் வந்து அந்த சீட்டை வந்து எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அந்த மந்த் வந்து ஃபுல் அமௌண்ட்டுமே பே பண்ணுற மாதிரி வரும். அவங்க கட்டின எவ்வளோ சீட்டு போடுறோமோ அந்த ஃபிகர் வந்து அவங்களுக்கு வந்து ஏழை சீட்டில் வந்து நடத்துகிறவங்களுக்கு போயிடும். இதே ஃபிக்ஸட் சீட்டு அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் அதே மாதிரி கசர் தொகைன்றது ஒரு அமௌண்ட் வரும். அப்படியும் three to five percentage commissions வந்து பிடிக்கிறாங்க. ஏழை சீட்லேயும் கமிஷன் இருக்குது. ஆனால் வந்து ஃபிக்ஸட் சீட்டு இந்த வந்து சிட் ஃபண்டில் நடத்துகிற சீட்டு அளவுக்கு அவங்க வந்து அந்த கமிஷன்ஸ் பிடிக்கிறது இல்லை. அவங்கவுங்க ஏரியாவில் பொறுத்து அந்த சீட்டோடைய அமௌண்ட் வந்து கமிஷன்ஸ் பிடிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து கமிஷன்ஸ் வந்து ஏழை சீட்டு தனியாக தனி நபர்கிட்ட நடத்துகிறீங்க நடத்துகிறாங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து மூணாயிரம் வரைக்கும் கமிஷன்ஸ் பிடிக்கிறாங்க. ஒரு சீட்டுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா அந்த மேனிக்கு வந்து பிடிக்கிறாங்க. உங்கள் பக்கம் எவ்வளோ பிடிக்கிறாங்கன்றது கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் போட்ட இடத்துல எவ்வளோ வந்து கமிஷன்ஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க உங்கள் இடத்துல வந்து சீட் போடுற இடத்துல அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதேமாதிரி ஃபிக்ஸட் சீட்டில் போடும் போது கமிஷன் சார்ஜ் பார்க்கணும். ப்ளஸ் வந்து கம்பெனியில் எதனா போட்டிருந்தீங்கன்னா ஜிஎஸ்டியும் வந்து அவங்க டிடக்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க. அதையும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு போடுங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு அட்டவணை பார்த்துடலாம். நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய் வந்து இருபது மாதத்தில் சேர்க்கணுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி சீட்டு போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு வந்து எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது நபர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் மாதம் வந்து பத்தாம் தேதி கட்டுற மாதிரி அட்டவணை வச்சு கூட நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ இருபது பேர்னால் கண்டிப்பாக வந்து இருபது மெம்பர்ஸ் இருக்கணும், இருபது மாதம். இதுதான் வந்து இப்போ ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு வந்து மாதம் வந்து பத்து பேர் கட்டுறீங்க, பத்து நபர் அப்படின்னா மாதம் வந்து இருபதாயிரம் சீட்டுக்கு கட்டணும். இதே வந்து இருபது இருபது பேர் வந்து இருக்கிறாங்கன்னா பத்தாயிரம், அது மாதிரி வந்து கம்மியாகிட்டே போகும். நீங்கள் எத்தனை நபர் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ வந்து அட்டவணை பார்த்தலாம். ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு வந்து ஏழை சீட்டில் வந்து இருபது உறுப்பினர்கள் இருபது மாதம் அப்படின்னா மாதம் எவ்வளோ கட்டணும் மினிமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கட்டணும். அந்த பத்தாயிரம் எல்லா மாதமும் பத்தாயிரம் கட்டணும்னா அதுக்கேற்ற மாதிரி கட்ட வேண்டாம். உங்களுக்கு வந்து அவங்க கேட்குற ஏழை ஏலத்தொகை பொறுத்து வந்து நமக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து மாதம் மாதம் வந்து வேரியேஷன் ஆகிட்டே வரும். பிகினிங்கில் கம்மியாக கட்டுற மாதிரி வரும், எண்டில் வந்து ஜாஸ்தியாக கட்டுற மாதிரி வரும். அது இல்லாமல் ஏலச்சீட்டு எடுக்கிறவங்க அவங்க கேட்குற தொகை வந்து எவ்வளோ கேட்குறாங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து அமௌண்ட்டு போகும். இப்போ வந்து இருபது பேருக்கு இந்த கேல்குலேஷன். இதே வந்து பத்து பேர் இருக்கிறாங்க பத்து மாதம்னா இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபா போ சாரி பத்தாயிரம் போட்டுற இடத்துல வந்து இருபதாயிரம் போட்டுக்கோங்க. இந்த பத்தாயிரம் இடத்துல வந்து இருபதாயிரம் நீங்கள் போட்டிங்கன்னா வந்து மாதம் மாதம் இருபதாயிரம் கட்டணும். பத்தே மாதத்துல ரெண்டு லட்ச ரூபா. அதுதான் கேல்குலேட். இப்போ ஃபஸ்ட்டு மாதம் வந்து பத்தாயிரம் வந்து சொன்னாங்கன்னா பத்தாயிரம் கட்டிட்டு அந்த மாதத்தில் வந்து யாருக்கு அந்த சீட்டு எடுத்துருக்குறாங்களோ அவங்க எடுத்துப்பாங்க. இல்லைன்னா வந்து ஓனர் வந்து ஃபஸ்ட் சீட்டை கூட சில இடத்துல எடுத்துப்பாங்க, சில இடத்துல வந்து செகண்ட் சீட்டு வந்து ஓனராக எடுத்துப்பாங்க. இது எப்படி வேணுமோ நீங்கள் கேல்குலேஷன் மாற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவது மாதமும் எட்டாயிரம் தான் கட்டுறீங்க, மூணாவது மாதமும் எட்டாயிரம் கட்டுறீங்க, நாலாவது மாதம் எட்டாயிரம், அதுக்கேற்ற மாதம் வந்து கூட ஆகுது பாருங்கள். அஞ்சாவது மாதம் எட்டாயிரத்தி நூறு, ஆறாவது மாதம் எட்டாயிரத்தி இரநூறு, ஏழாவது மாதம் எட்டாயிரத்தி முந்நூறு. அதுக்கேற்ற மாதிரி ஹண்ட்ரட் ஹண்ட்ரடாக உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. கடைசியாக முடிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அமௌண்ட் கொடுத்து முடிக்கிற மாதிரி தான் வருது. இப்போ டோட்டலாக ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு நீங்கள் கட்டின தொகை மட்டும் டோட்டல் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் வருது. அப்போ மீதி வந்து உங்களுக்கு லாபம் தான். இது கடைசியாக எடுத்தேன். இதே நீங்கள் பிகினிங் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான் எடுத்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் கட்டின தொகை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம். அப்போ உங்களுக்கு அது நஷ்டம் தான். இதை வந்து சப்போஸ் வந்து நீங்கள் ஏதோ எமர்ஜென்சிக்காக நீங்கள் எடுத்துருக்கிறீங்க, இல்லைனா வேறு இடத்துல வட்டிக்காக நீங்கள் வாங்கின இடத்துல வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அது உங்களுக்கு லாபமாக இருக்கும். நீங்கள் சேவிங்ஸ்க்காக நீங்கள் போட்டு பிகினிங்கே எடுத்துடாதீங்க, கடைசியாக எடுங்க, அதுதான் உங்களுக்கு லாபம். ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு வந்து இப்படி தான் கேல்குலேஷன் பண்ணுவாங்க. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. இது மாதிரி நீங்களும் நடத்துகிறதா இருந்தால் இதுதான் கேல்குலேஷன், இது பார்த்துக்கோங்க. இப்போ அஞ்சு லட்ச ரூபா ஏழை சீட்டை கேல்குலேஷன் பார்த்துடலாம். அஞ்சு லட்ச ரூபா வந்து இருபதே மாதத்தில் வந்து சேமிக்கிறதுக்கு வந்து மாதம் வந்து இருபத்தஞ்சாயிரம் சீட்டு. ஆனால் மாதம் மாதம் இருபத்தஞ்சாயிரரூபா கட்டுவீங்களான்னு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கட்ட மாட்டீங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் பிகினிங் வந்து கம்மியாகும், அதுக்கப்புறம் அப்புறம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். இப்போ வந்து first month or second month வந்து ஓனர் எடுத்துக்கிறாங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து கட்டுற மாதிரி வரும். இப்போ வந்து செகண்ட் சீட்டு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா. தேர்ட் ஷீட் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூ எழுநூற்றி ஐம்பது. தென் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம். அது மாதிரி உங்களுக்கு டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி தௌசண்டாக அப்படியே ஏறிக்கிட்டே வரும். ஏறி டுவெண்ட்டி தௌசண்ட். இப்போ டென்த்து மந்த்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கட்டுற மாதிரி வருது. இப்போ வந்து பதினஞ்சாவது மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. இப்போ கடைசியாக நீங்கள் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சா இருபத்தஞ்சாயிரம் வந்து கட்டி முடிப்பீங்க. அஞ்சு லட்ச ரூபா சீட்டுக்கு நீங்கள் கட்டின தொகை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றம்பது தான் கட்டியிருக்கிறீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு லாபம் பார்த்தீங்கன்னா வந்து மூன்றரை லட்ச ரூபாவே எடுத்திங்கன்னா உங்களுக்கு லாபமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபம் கிடையாது. ஏன்னா வந்து நீங்கள் கட்டுற அமௌண்ட்டே வந்து நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே கட்டும் போது உங்களுக்கு வந்து மூன்றரை லட்ச ரூபாய் எடுக்கணுமா, அது உங்களுக்கு நட்டம் தான். இது மாதிரி தான் வந்து கேல்குலேஷன் இருக்குது. நீங்கள் யாருன்னா சேமிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சீட்டு நடத்துகிறதா இருந்தால் நடத்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து யாருக்குன்னா கட்ட போகிறீங்கன்னா இந்த மெத்தடெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா மட்டும் நீங்கள் போடுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து வேறு எதனா ஸ்கீம்ஸில் வந்து போட்டு அமௌண்ட்டை சேவிங்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க.
இதை வந்து ஷார்ட்ஸாக கூட நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போட்ட சீட்டில் வந்து உங்களுக்கு லாபம் இருந்துச்சா நஷ்டம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து உங்கள் ஏரியாவில் உங்கள் பக்கம் வந்து எவ்வளோ வந்து கமிஷன் சார்ஜ் பிடிக்கிறாங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.